பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என்று இஸ்ரேலுக்கு எங்களால் உத்தரவு போட முடியாது. கமலா ஹாரிஸ். இஸ்ரேலுக்கு அமெரிக்கா நிபந்தனையற்ற ஆதரவு வழங்குவதாக துணை அதிபர் கமலா ஹாரிஸ் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுக்கு தன்னை தற்காத்துக் கொள்ள உரிமை இருக்கிறது, இதில் நாங்கள் தலையிட்டு உத்தரவுகளை போட முடியாது என கூறியுள்ளார். குடிமக்கள் மீதான தாக்குதலை கட்டுப்படுத்தினால் மட்டுமே நாங்கள் உதவி செய்வோம் என அமெரிக்கா இஸ்ரேலை நிர்பந்தம் செய்யுமா என லண்டன் சென்ற கமலாவிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்த கமலா, இஸ்ரேலுக்கு நாங்கள் தொடர்ந்து ஆதரவு அளிப்போம். இஸ்ரேல் தன்னை பாதுகாத்துக் கொள்ள உரிமை பெற்றுள்ளது. அக்டோபர் 7ஆம் தேதி என்ன நடந்தது என்பது எல்லோருக்கும் தெரியும். எனவே நிர்பந்தம் செய்து நாங்கள் இஸ்ரேலுக்கு உதவி செய்யவில்லை, நிபந்தனையற்ற ஆதரவு கொடுத்து வருகிறோம் என தெரிவித்துள்ளார். உலகம் முழுவதும் இஸ்ரேலின் அத்துமீறல்களை கண்டித்து மக்கள் வீதிகளில் இறங்கி போராடி வருகின்றனர். ஆனால் அமெரிக்க ஆட்சியாளர்கள் தொடர்ந்து எத்தனை குழந்தைகள் கொல்லப்பட்டாலும் நாங்கள் தொடர்ந்து இஸ்ரேலுக்கு ஆதரவு தருவோம் என கூறி வருவது மனித உரிமை போராளிகளை கலக்கத்தில் ஆழ்த்தியுள்ளது.